அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓடுனா வேலைக்காகாது, மெதுவாக படிக்கட்டில் இறங்கி போயிட வேண்டியது தான். என்னது மேலே விழுந்துச்சு? ஆஹா, மறுபடியும் அதே பூனை. ஓடுறா! அப்பா, ஆவின்னு சொல்லி நாம் அவனை பயமுறுத்துனா இந்த பூனை நம்மளை பயமுறுத்துதே ஐயா. ம், எத்தனை வாட்டி? அட என்னாச்சு உங்களுக்கு? அந்த தம்பியை கூப்பிட்றேன்னு சொல்லி போனீங்க, இப்படி பதறி போய் ஓடியாருங்க. நீங்கள் சொன்ன அர்க்கானியாவே எதுவும் வந்துருச்சாக்கும்? இல்லடி, நான் மேலே போய் அவன் வீட்டு கதவை தட்டுனா அவன் வீட்டுக்குள்ளேருந்து கொலுசு சத்தம் வந்துச்சுடி. என்னது கொலுசு சத்தமா? அட அந்த தம்பி எப்படிங்க கொலுசு போடும்? எனக்கும் இதே டவுட்டு வந்துச்சு. அதுக்கப்புறமா பயம் வந்துருச்சு. படியை விட்டு மெதுவாக இறங்கி வரலான்ட்டு வந்துக்கிட்டு இருந்தா, நீ சோறு போட்டு வளர்க்குறியே ஒரு பூனை, அது சொத்துன்னு என் மேலே விழுந்துச்சு. அலறி அடித்து உருண்டு எப்பா ஏண்டி கேட்குற? பூனை தானே விழுந்துச்சு, என்னமோ பூமியே இடிஞ்சு விழுந்த மாதிரி ஓடி வந்திருக்கிறீங்க. ஏமாமா நீங்கள் கேட்டது கொலுசு சத்தம் தானா? அட ஆமாண்டி, கொலுசு சத்தமே தான்.
என்னது ஹவுஸ் ஓனர் கூப்பிட்டாரு, கதவு திறந்து பார்த்தா யாரையுமே காணோம். வெளியில் வரதுக்குள்ளே பார்ட்டி எஸ்கேப் ஆயிடுச்சு போல இருக்குது. சரி, கீழே போய் என்ன ஏதுன்னு கேட்போம்.
எனக்கு என்னமோ நீங்கள் சொல்கிறதுல நம்பிக்கை இல்லை மாமா. நம்பிக்கை இல்லைன்னா மாடிக்கு போயிட்டு வா, தெரியும். அட நீங்கள் ரொம்ப பயந்து போயிருக்கிறீங்க, வாங்க வந்து படுங்க. ஏண்டி நான் சொன்னா நீ நம்ப மாட்டியா? ஆ? ச், ச், ச். ஐயோ மாமா, எனக்கு பயமாக இருக்குது மாமா.
நீங்கள் சொன்ன மாதிரி கொலுசு சத்தம் இப்போ கீழே கேட்குது. ஆஹா, நம்மளை தேடி கீழேயும் வந்துடுச்சு ஐயா. சந்தேகமே இல்லை மாமா, அந்த அர்க்காணி ஆவிதான் மாமா வந்திருக்கா.
ஹவுஸ் ஓனர் வீட்டுக்கு வந்தாச்சு, கதவை தட்டுவோம்.
மாமா கதவையும் தட்டுது மாமா.
என்னது மேலே வந்து கூப்பிட்டாரு, கீழே வந்து கதவு தட்டுனா திறக்க மாட்டேங்கிறாரு.
ஆஹா, நாம் அவனை காலி பண்ண அருக்காணின்னு ஒரு விட்ட போட போய் இப்போ வேற எந்த அருக்காணியோ மேட்டர் தெரிஞ்சுக்கிட்டு நடுராத்திரியில் வந்து நமக்கே பிட்டை போட்டு மிரட்டுதேய்யா. ம், ஒருவேளை நாம் போட்ட அருக்காணி பிட்டு உண்மையாக இருக்குமோ?
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.